ஆ ஆ உய். ஏய், சுண்ண கட்டி சோடுடா, குசும கருவாடுடா, அட மீன் காலுடா, உன் வாயிலையும்
ஏய்
நீ வாவு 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 வாவு
ஏய் ஏய், சரியா நில்லு, சரியா நில்லு.
நீ வாவுடு. நீ எப்படிடா உனக்கு ஆகாது?
ஏய் டேய், அப்ப சொட்ட பூண்டு இது.
இட்டு ரசம் வச்சு குடி.
எனக்கு வேணாம்டா இது. சிரிக்காதடா, சிரிக்காத, பேசிட்டு சிரிக்காதடா பாவி. சரியா நில்லு அப்படி.
போடு.
வச்சுக்கல. ஏய், இது மக்கள் சபை தானே, எனக்கு வெளியில வரக்கூடியவன் என்ன காலதாமதம்?
ஆமா ஐயா, இவன் யாரு எஜமா?
டேய், ஆமாண்டா.
என் கூட பிறந்த அண்ணன். உங்க அக்கால அவன் டேய், இவன் யாரு எஜமா?
டேய் டேய், அண்ணன் தானே.
என் கூட பிறந்த அண்ணன்.
ஆமா, அதான் அந்த அண்ணனை போய் அப்படி சொல்லலாமா?
உங்க அம்மால ஏய் வாத்தா சொறிடுவேன்.
எப்படி சொல்லு பத்தியா நீ?
என்ன சாமா எடுக்குவா?
எங்க இருக்குது?
அடா முக்குல போய் அவன் என்ன பண்றான் தெரியுமா?
டேய், என்ன பண்ணா?
அவன் தான் முதல்ல பிறந்தான்ட்டு எங்க அம்மா கிட்ட எல்லா பாலும் அவனே குடிக்கிறான்.
குடிக்கிட்டு மாடா பாவி.
நான் போய் கேட்டா எட்டி உதைக்க வரான்.
எங்க ஓடிக்கிறான்? எங்க ஓடிக்கிறான்?
அதால என்ன தெரியுமா முடிவு பண்ணிட்டேன், இவன் இருந்தா தானே நம்மளுக்கு பிரச்சனை.
என்ன பண்ண? ஆமா, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
முதல்ல இவனை காலி பண்ண,
என்ன பண்ண?
இவனை காலி பண்ணி சொல்லிட்டு இங்கிருந்து எங்க போன?
எங்க ஏண்டா பாவிய அந்த வேலையை நான் ஏன் போய் செய்யல?
பூந்தமல்லி போன. மயிரை புடுங்குதா? கையோட்டமா நிக்காது, இப்படி வந்துரு.
அந்த பக்கம்
ஐயோ, பூந்தமல்லி எதுக்கு போன?
எதுக்கு?
எலி மருந்து வாங்கி வரதுக்காக போனேன்.
ஏய், யாருக்குடா பாவி?
உங்க அம்மால உனக்குடா
அந்த முடியாது.
கைவாட்டமா நிக்காது, இப்படி வந்துரு.
வா, அந்த பக்கம் வா.
ஐயா, எலி மருந்து வாங்கிக்கிறேன், கிணத்துல காய்ச்சிக்கிறேன். எங்க வீட்டு கதவை திறந்து போய் பார்த்தா எங்க அம்மா 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா படுத்துனுக்குறாங்க.
பார்த்தா ஏய், கிராமத்துல கஷ்டமான வேலை அந்த வேலை தான்டா பாவி.
ஐயோ, உலகத்திலேயே கஷ்டமான வேலை அந்த வேலை ஒண்டித்தான்.
ஆமா, என்ன வேலை?
அதுல 3 வேலை செய்யறாங்க. காலைல ஏத்துக்கிறாங்களா, ஏரி வேலை ஆட்டை எடுத்துக்கிறாங்களா, இருக்கிற ஆட்டை மாட்டெல்லாம் ஓட்டிக்கிறாங்களா, நடு ஏரியில கொண்டு போய் கட்டிடுவாங்க.
ஓட்டுவாங்க, ஓட்டுவாங்க, கட்டுவாங்க.
ரெண்டாவது வேலை, கிளார்க்கு வந்தவொடனே பேர் கொடுப்பாங்க.
என்ன வேலை? ஆமா,
அப்படியே செடி வரமா உட்காந்து அங்க இருக்கிற வெறிசுல சம கட்டி வீட்டுக்கு வச்சிருவாங்க.
ரெண்டாவது வேலை என்ன வேலை?
மூணாவது வேலை, மணி 12 ஆக கூடாது, மிச்சி வயல் வண்டியை புழக்கம். அதால 10 பொம்பளைகளை மீட்டிங் போட்டுக்கிட்டு பெரிய வேப்ப மட்டடியா பார்த்து உக்காந்துக்கிறேன்.
சேர்ந்துனே உக்காந்துனே எப்படி
என்ன பண்றாங்க? அவங்க தலையை பிரிச்சு போட்டுக்கின்னு என்ன கதை பேசுறாங்க?
போட்டு மேடா? என்னன்னு வச்சுங்களா?
இவள அவ வச்சுனுக்கிறா, அவள இவ வச்சுனுக்கிறா,
இவன் வச்சுங்களா? டேய், இப்ப நீ யாரை வச்சுக்கல?
நான் உம்மால வச்சுனுக்கிறேன்டா.
மூதேவி.
கைவாட்டமா நிக்காது, இப்படி வந்துரு. ஐயோ, அந்த எலி மருந்து வாங்கணும் பாரு. போய் பால் குடிக்கிறதுல போய் தடவிட்டேன்.
அப்படியா?
இங்க பட்டா சந்தேகம் வந்துன்னு எழுத்துட்டு தின்னுக்க போய் படுத்துக்கிறேன்.
ஐயோ,
நைட்டு 12 மணிக்கு சத்தம் கேக்குது, குடோ முடோ குடோ முடோ.
என்னது?
ஐயா, இவன் எந்த அடி கரெக்டா அடிக்கிறானோ இல்லையா, எந்த அடி கரெக்டா அடிக்கிறான்.
எல்லாரையும் நல்லா தான் அடிப்பான்.
அடடே அண்ணன் செத்துட்டுக்கிறான், மொத்த பாலை நம்மளுக்குடா அப்படின்னு போய் பார்த்தா செத்தது யாரு?
நம்மளுக்கு தான் பார்த்தா யாருப்பா?
எங்க அப்பன் செத்து போய் கிடக்குறான்.
டேய் டேய் மூதேவியா, ஒப்ப ஏன்டா செத்தான் பாரு.
எங்க அண்ணனுக்கு தான் மருந்து வச்சான். எங்க அண்ணன் 12 மணிக்கு மேல பால் குடிக்காம தூங்கிட்டு இருக்கிறான்.
அப்படியா?
எங்க அப்பன் மூச்சு சும்மா இருந்துட்டு போனாடா.
அவனா பண்ணா
அந்த புலாக்களை கோட்டை குத்தி வாங்கி போட்டுக்கின்னு எங்க அம்மாவை போய் பீராஞ்சிக்கிறான்.
போட்டுக்கல. ஐயோ
ஆள் எப்படி இருந்தாலும் அப்படியே மொசு நிற்கிறான். எங்க
செத்து போட்டுன்னு இன்னைக்கு ஒரு அப்பனை போய் சாவடிக்கலாமா சாவடிக்கலாமான்னு கேட்கறேன். என்ன பண்ணிக்கிறான்?
அடா அடா லிபிடிக்கா பால்,
ஏய்
அடா அடா புடும்பாக்கு,
நான் குழம்போத்தா நான் குழம்போத்தானே யார் போட்டேன்?
அடா பித்த
யார் போட்டேன்? யார் போட்டேன்?
ஒட்ட வட முடியாது போட.
என்ன தெரியுது?
ஓ முரளிண்ணா நோ.
டேய் டேய்
வண்டியிலேருந்து சூத்திலே ஆச்சுன்னு வீடியோ ஈடு வாடா.
டேய்
உம்மால
ஓய்
அடி மிண்டிக்கிட்டு தான் பறந்துடுவேன். அடா லிபிடிக்கா
போயிட்டு போறா பாரு. டேய்
என்ன ஒத்த வட முடியாது போட்டு சவுண்டா பேசுறேன். ஏன்டா என் காசு அறக்குற?
டேய் போடுறது யா டேய் டேய் நைனா, நீ போயிட்டா என்னால ஆட்டம் ஆட முடியாதா?
வட முடியாது, நான் வீட்டுக்கு போறேன். என்ன எப்ப எப்படி ஆடுவேன்?
டேய் நீயே போயிட்டா கூட என்கிட்ட ஆளுக்குதுடா பாரு.
யார் எப்ப அந்த 9 வச்சுருந்தா நீ ஆட்டாண்ட ஒண்ணு தூக்க முடியாது போட.
என்கிட்ட 9 பேர் இருக்கிறாங்க. டேய் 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 உன்னை எதுவும் சும்மா தெரியல.
என்ன ஏய் ஒருத்தன் ஓடுறா.
டேய் உனக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாங்க பாரு.
5 லட்சமா யாருக்கிட்ட கொடுத்த?
ஆமா.
எப்ப கொடுத்தா?
டேய் உம்மாவை சாட்சி வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
எங்க அம்மா கிட்ட தானே கொடுத்தேன்.
உம்மா கிட்ட தான் கொடுத்தேன்.
எங்க அம்மா வச்சா கூத்தாடு, நான் கிளம்புறேன்.
டேய் டேய் நீ எந்த லட்சணம்? உம்மா எந்த லட்சணம்?
ஏய் கூத்தெல்லாம் ஆட முடியாது போட.
டேய் என்னை விட்டு போய் என்ன வேலை செய்வ நீ?
யாரு நீ தாண்டா கூத்தாண்ட, நான் ஏன்டா கூத்தாடுறேன்?
எப்படி நாடு மக்கள்.
எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு மக்கள், இவங்க எதிர்க்க சாரா வித்து போயிட்டு போட.
ஏய் நீ போய் அந்த வேலை செய்தனா நான் என்ன வேலை செய்ய முடியும்?
என் முகத்துல சால்னா கடை போட்டுக்க தொட்டு தொட்டு நக்கிக்கிறேன்.
ஏண்டா உன்னுடைய வேலை நம்முடைய வேலை.
அடிக்கிற வேலை, நக்கிற வேலை. அடி மட்டும் இல்ல, என்ன அடிச்சா உங்க அம்மா சிலுக்குடா.
மாட்டவா? ஏய் வாடா நீ.
ஏய் என்ன ஆண்டாடும்.
ஐயா, இவர் அழைத்த காரணம்
டேய், என்னுடைய ஆட்சியிலே நம் நாட்டு மக்களுக்கு ஏதாவது
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதை காண முடியாது.
அப்படி இருக்க சமயத்திலே என்னுடைய மனைவானவள் அழகாக ஒரு பெண் குழந்தை என்று வைத்தார். ஆனந்தி என்று பெயர் சூட்டினார்.
ஆமாங்க ஐயா,
என்னுடைய மனைவி இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் போய் சேர்ந்து விட்டால் என்னுடைய மனைவி.
உண்மைதாங்க ஐயா.
அப்படி இருக்க சமயத்தில் எனக்கென்று ஒரு மைத்துனர் இருக்கின்றான் காங்கேயன்.
உண்மைதான்.
டேய், அவனை நான் சந்திக்க வேண்டும். அதுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
நீங்க அமர்கள் ஐயா.
எத்தனை பிறவிக்கும் இடையில்லாத பிறவிதான் மனித பிறவி. இம்மனித பிறவியிலே மானமும் அறிவு மனிதனுக்கு அழகு என்பது இவை எல்லாவற்றையும் கடைபிடிப்பதால் மனித பிறவி. சக்திக்கும் பக்திக்கும் வித்தியாசம் இல்லை நம் நாட்டில். ஒரு சொல் ஊடுருவியாகுமா? ஆகாது. அதே போல் அன்புக்கு அடிமை என்று அன்பை பெறுகின்ற செந்தமிழ் நாடு, ஆற்றல் தவிர்த்து ஆசிரியர் காட்டிய பைந்தமிழ் நாடு, இன்பத்தை உண்டாக்கும் வர்க்கம் நம் தமிழ் வர்க்கம். அந்த இருளுக்கு ஒளிகாட்டி ஒளிவிளக்கு தோன்றிய நம் தமிழ்நாடு, கண்ணிலே கலைவண்ணம் கண்ட காவிய தென்னாடு, கனக விஜயனின் தலையிலே கணம் சுமந்து கட்டைக்கு செலவழித்த கண்ணி தமிழ்நாடு, வெற்றி எங்கே எங்கே என்று முழக்கமிட்டு இந்த வீர தமிழ் மண்ணில் நான் பிறந்தோம். அப்படி பிறந்து மதித்தவன் பகைவிருந்தான், மண்ணை புசித்தவன் இன்பம் கொண்டான் என்ற வள்ளுவர் வார்த்தை கிணங்கி இப்பார்வை மக்கள், பாமர மக்கள், பச்சோந்திகள் யாவரையும் அடக்கி இந்த வல்லரசு நாட்டை ஆளக்கூடிய காஞ்சிநாதனுக்கு மைந்தனாக காங்கேயர் என்ற பெயர் பெற்று வலது கையாக படை தளபதியாக பணிபுரிந்து வருகிறேன். நான் யாருங்க?
கோழிக்கறி பிரியாணி நீ கேட்டு பாரு மேம்மானி,
விதவிதமா கோழி
கேட்டு பாரு மேம்மானி.
நாங்க ரெண்டு பேரும்
ஏண்டா சார்? என்ன சார்?
ஏன் லொட்டு லொட்டு வச்சுக்கிற?
ஏய் ஏய்
ஏன் மேல தப்பு இல்லைங்க. நான் பார்க்கலான்னு வேகமா ஓடி வந்த மாதிரி அது எப்படியால பாடிடுச்சு.
ஏய் ஏய், மொத்தப்பட்டி காணாத ரேடியோ, வானொலி பெட்டி.
என்னது? எப்படியா எப்படியா என் வாயில புல்ல.
ஏய், வானொலி பெட்டி. மறுபடியும் அந்த வார்த்தை பேசாத. சரி, பாட்டு விடு.
ஆமாங்க
எனக்கு முன்னே தானே வரணும். ஏன் இவ்வளவு காலதாமதம்?
ஐயா, சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்
ஏய்
சைலன்ஸ்.
சைலன்ஸ்.
ஏய்
ஐயா, எங்கிருந்த வந்தா வஞ்சி, அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி, நாங்க ரெண்டு பேரும் ஓடி போனோம் செஞ்சு, அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு வெள்ளரி பிஞ்சு, அதை வாங்கி வந்து வீங்கி போடுமா?
ஏய், மிஞ்சி. ஏய் ஏய், அதுக்கு மேல வாய் திறக்காத.
நெஞ்சு.
ஏய், சரி மாட்டோம்.
ஆமா ஐயா, ஆமாங்க.
மனிதனம் யாரை சந்திப்பது வழக்கம்?
மன்னனை சந்திப்பது ஆமா.
என் மாமாவை சந்திக்கணும். மாமாவுக்கு மாமா, மன்னருக்கு மன்னர். புறப்பட்டு ஓடி வா.